உங்கள் வீட்டிலருந்து உங்கள் அம்மா உங்கள் அப்பா உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணி குழந்தையெல்லாம் வர்றாங்களாம் எதுவும் வாங்கணுமா அவங்க வீட்டுலேருந்து யாராவது வந்தால் மட்டும் அதை வாங்கு இதை வாங்கு அதை செய் இதை செய்யணும் உயிரை வாங்குறாருல இன்னைக்கு மாட்டினார் ஆமாங்க ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிக்கோங்க மட்டன் பிரியாணி மட்டன் பிரியாணிக்கு முட்டை மட்டும் தான் தருவாங்க சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்து சொன்னால் தான் நல்லாயிருக்கும் ஆடு அதுவா வந்து மாட்டுது ஆமாங்க 65 சொல்லிருங்க 2 கிலோ அப்படியே ஃபிஷ் fry யும் சொல்லிருங்க ஏங்க ஏங்க குழந்தைங்க பிரியாணி சாப்பிட மாட்டாங்க அவங்களுக்கு chicken noodles சொல்லிரீங்களா குழந்தைங்கன்னு சொல்ற ஐஸ்கிரீம் வேண்டமா ஆமாங்க ஆமாங்க ஐஸ்கிரீம் சொல்லிருங்க சரி மச்சான் கேட்டுச்சா வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க எந்த மச்சான் எந்த மச்சானா உங்க அண்ணன் தாண்டி எங்க அண்ணனா அவன் தாண்டி போது ஏதாவது வேணுமா சொல்லுங்க வாங்கிட்டு வரேன் நீங்க ஏன் மாப்பிள்ள அலையிறீங்க அப்படின்னு சொன்னான் வேற எதுவும் வாங்கணுமா சொல்லு பச்சம் பேரு